வணக்கம், Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். நான் ஒரு சில பேரை பத்தி பேசணும். அதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் சென்னை டு மதுரை, மதுரை டு சென்னை போன விஷயத்தை பத்தி ஷார்ட்டா பாத்துடலாம். சென்னையில இருந்து மதுரைக்கு கிளம்புறதா இருந்தது ஷூட்டிங் சம்பந்தமா மே 1 அன்னைக்கு. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து இந்த விஷயம் எப்படியோ தொண்டர்கள் மூலமா தெரிஞ்சிருக்கலாம், ரசிகர்கள் மூலமா தெரிஞ்சிருக்கலாம். மதுரையில காலையில 4 மணிக்கெல்லாம் ஏர்போர்ட் முன்னாடி மக்கள் கை குழந்தையில இருந்து வயதானவர்கள் வரைக்கும் குவிய ஆரம்பிச்சுட்டாங்க. இது போக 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 அதிகமாக போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண பார்த்து கண்ட்ரோல் பண்ண முடியாம லாட்டி சார்ஜ் பண்ற அளவுக்கு கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா ரொம்ப இதுவா பாத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல நடந்த மாதிரி இங்கேயும் கூட்டம் நடந்துடக்கூடாது அப்படின்னு. இது மத்தியானம் தான் ஆக்சுவலி விஜய் அவர்கள் வந்து சென்னையில இருந்து கிளம்புறதா இருந்தது. அதுக்குள்ள காலையில 4 மணில இருந்து இங்க மக்கள் கூடவே இதோட சீரியஸ்னஸ் வந்து அதிகமாயிட்டே போகுதுன்றது அவர் காதுக்கு போகவே அவரு மதியம் கிளம்புற நேரத்துக்கு முன்னாடி பிரஸ் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து டக்குன்னு வந்து இந்த மாதிரி மக்கள் யாரும் தயவு செய்து எனக்காக வெயிட் பண்ணாதீங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பி போயிட்டே இருங்க, நான் வந்து என்னுடைய பர்சனல் ஷூட்டிங்காக தான் போயிட்டு இருக்கேன், கண்டிப்பா கட்சி பணிகளுக்காக வரும்போது உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு விஷயத்த பிரஸ் முன்னாடி கன்வே பண்றாரு. இதுக்கு பல விதமா பல பேர் வந்து ட்ரால் பண்றதோ சரி, ஒரு மீம்ஸ் போடுறதோ சரி, அது கமெண்ட் பண்றதும் சரி, ரொம்ப ரொம்ப இதுவா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு கண்டிப்பா விளக்கம் கொடுத்தே ஆகணும். காரணம் என்னன்னா, அதை அவர் பிரஸ் மீட்டா அவர் பார்க்கல, ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது, அவரு முக்கியமா மக்களுக்கு தெரிவிக்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்த எது மூலமா தெரிவிச்சா ரொம்ப சீக்கிரமா போகும் அப்படின்னு யோசிச்சிருக்காரு. அதனால பிரஸ் முன்னாடி வந்து நின்னுட்டாரு. ஏன்னா இது லைவா போகுது. நீங்க ஒரு போன்ல சொல்லி ரசிகர்கள் மூலமாவோ தொண்டர்கள் மூலமாவோ கான்டாக்ட் பண்ணி அங்க இருக்கவங்களை கலைய வைக்கிறதுக்கு நேரம் ஆகலாம். இல்ல போலீஸ் அவங்களுக்கு சொல்லி கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்றதும் தவறா போயிடும். இப்படி இருக்கும்போது இதுதான் ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் எனக்கு தெரிஞ்சு. அவர் கரெக்டா அந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணிட்டார். அந்த விஷயத்த அவர் கரெக்டா யூஸ் பண்ணி மக்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினைச்சார். இதுல என்ன தவறு இருக்கு? இது ஒரு பிரஸ் மீட், அது படத்துல நடிக்கிற சீன் மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் மட்டும் ஆன்சர் பண்ணிட்டு போனா போதுமா? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போனாதான் அது பிரஸ் மீட். அவர் சொன்னார் அவங்களுக்கு, இது என்னோட ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட், நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்றேன் அப்படின்ட்டு. இது மக்களுக்காக மட்டும் அவர் கன்வே பண்ணணும்னு நினைச்ச ஒரு விஷயம், அதை ஒரு விஷயமா யூஸ் பண்ணாரு, அவ்வளவுதான். அதுக்கு நடுவுல வந்து ஒருத்தர் வந்து கோவை கோவைன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். இது பிரஸ் மீட் இல்லைன்னு அவர் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறதாலதான் அவர் அதை நிறுத்திட்டார். ஊடகவியல் நண்பர்கள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் அவர் பதில் சொல்வார். எங்கேயும் ஓடி போயிட போறது இல்ல. அதான் கட்சிக்குள்ள வந்துட்டாருல்ல, வருவார், வெயிட் பண்ணுங்க. ஏன் அவசரம்? அதுக்குள்ள குய்யோ முய்யோ குய்யோ முய்யோன்னு கத்துறீங்க. இங்க வாரியர்ஸ்னு ஏகப்பட்ட பேர் ஆரம்பிச்சுட்டாங்க. அது TVKல இருக்கவங்க பல பேருக்கு வந்து ஒரு பெரிய மோட்டோ என்னன்னா எல்லா மக்களுக்கும் TVK போய் சேரணுன்றத தொண்டர்கள் ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அதனால வாரியர்ஸ் வந்து அவங்களால முடிஞ்ச எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த சேனல்ஸ் மூலமாவோ சோசியல் மீடியா மூலமாவோ பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து சாட்டை துரைமுருகன் அவர்கள், இதுல அவருக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல, இல்ல இங்க அதிகமாயிடுறாங்க இந்த மாதிரி சோசியல் மீடியால இன்ஃபுளுசர்ஸ் யூடியூபர்ஸ் அப்படின்றதால இவர் பங்குக்கு இவர் பேசணும்னு நினைச்சிட்டாரு போல இருக்கு. இப்போ வந்து TVK கட்சிக்கு வந்திருக்காரு, சரி வரட்டும். ஆபாசமா பேசுறாங்க யூடியூபர்ஸ் எல்லாம், இப்படி எல்லாம் ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அந்த பெண் வைஷ்ணவின்றவங்கள வந்து ஆபாசமா பேசி நடத்துனாங்களாம், பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அவங்க சொன்னதா சொல்றாங்க. ஐயா, முதல்ல அந்த பெண் பேசின பேட்டியை போய் முதல்ல நல்லா பாருங்க. அவங்க பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லல, தனக்கான அங்கீகாரம் இல்லைன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. நீங்க பாதுகாப்புன்னு ஒரு வார்த்தை போடுறது ரொம்ப தவறான விஷயம். தேவையில்லாம வார்த்தை விடும்போது பார்த்து விடுங்க. நீங்க சாதாரணமாவே கரெக்டா பேச மாட்டீங்கன்னு தெரியும். 2025லயும் போர் நடந்துட்டு இருக்குன்னா 2015ன்னு சொன்ன ஆள் தான் நீங்க. அதெல்லாம் நாங்க பெருசு பண்ண விரும்பல. ஆனா இங்க எந்த வார்த்தை விடுறதா இருந்தாலும் பார்த்து சொல்லுங்க. அடுத்து இங்க கூட்டம் கூடுறாங்களே, இந்த மக்கள் எல்லாரையும் வந்து சொல்லி வரவழைச்ச கூட்டமா? எது மக்கள் கூட்டம்? கோயம்புத்தூர்லயும் சரி மதுரையிலயும் சரி சேர்ந்த கூட்டம் வந்து சொல்லி வரவழைச்ச கூட்டம். இது வந்து தானா சேர்ந்த கூட்டம் கிடையாது அப்படிங்கிறாரு. அடுத்த பாயிண்ட் அவர் என்ன வைக்கிறாரு, இது காசு கொடுத்து கூட்டிட்டு வரல, ஆனா கூட்டிட்டு வந்தாங்க. என்னப்பா பேசுறீங்க? காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாலே இவ்வளவு கூட்டம் சேராதுங்க. ரெண்டாவது, இந்த கூட்டத்துக்கு மக்களே வரல, எல்லாம் ரசிகர்கள் தொண்டர்களாம். ரசிகர்கள் தொண்டர்கள் இவ்வளவு இருக்காங்க அப்படின்னாலே போதும்பா, கட்சி ஜெயிச்சிடும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. சுத்தி இருந்தவங்க எல்லாமே சாதாரண மக்கள் கூட்டம் தான். அவரை பார்க்கணுன்ற ஆசையில ரோட்ல வந்து அவ்வளவு வெயில நின்னுட்டு இருந்தாங்க. யாரும் வற்புறுத்தி கூட்டிட்டு வந்து நீங்க வெயில நின்னே ஆகணும், இங்க கொடி புடிச்சு நில்லுங்க, இந்த பதாகை புடிச்சு நில்லுங்க யாராவது ஃபோர்ஸ் பண்ணாங்களா? அதே மாதிரி மதுரையில வந்து கூட்டம் கூட்டினாங்க இல்லையா, அந்த மக்கள் கூட்டத்துல பெரும்பாலும் இளைஞர் அன்னைக்கு ஃபுல்லா மது போதை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஒரு நியூஸ்ல காட்டினாங்க, ஒரே ஒருத்தர் ஓடி வர்றாரு, அடுத்த நிமிஷம் அவர் கீழே விழுந்து கிடக்குறாரு. அவர் எதனால விழுந்தான்னு தெரியாது, மது அருந்தி இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். ஏன்னா மது அருந்துறதுன்னா மது அருந்து நீங்க யாராவது சொல்றாங்களா? டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சிருக்கிறது யாரு? நீங்க அவங்களதான் போய் கேட்கணும், ஏன் மது அருந்த விடுறீங்கன்னு. இன்னொன்னு, உங்க கட்சி திரும்பி நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. மது அருந்துனா மட்டும்தான் ஏறி பேச முடியுன்ற அளவுக்கு பேர் இருக்கீங்க உங்க இதுல. இதுல வந்து இங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இதுல தவறா பரப்பப்படுற விஷயம் என்ன தெரியுமா? மதுரையில காலையில 4 மணிக்கு கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இவர் கொடுத்தது மத்தியான நேரம் இன்டர்வியூ கூட கொடுக்கல, மத்தியான நேரம் அந்த பிரஸ்ல வந்து பேசுறாரு. காரணம், இந்த மக்கள் கூட்டம் அதிகமாயி போய் நாளைக்கு ஒரு பிரச்சனையில மாட்டிக்க கூடாது. இவர் இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஷூட்டிங் போகும்போது இவ்வளவு கூட்டம் கூடலையே, இப்ப ஏன் இவ்வளவு கூட்டம்? இதெல்லாம் சொல்லி வச்சு வர்றது தானே. உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு சினிமா ஷூட்டிங்கோ எங்கேயோ போகும்போது அப்ப வந்து ஒரு மக்கள் நாயகனா வரல, ஐ மீன் ஒரு கழகத்தின் தலைவரா வரல, ஒரு தனிப்பட்ட ஒரு ஹீரோவா ஒரு படத்துல நடிக்க சைலண்டா போய் சைலண்டா வந்துட்டு இருந்தாரு. இப்போ அவரு ஒரு கட்சி ஆரம்பிச்சாச்சு, மக்களை தொடர்பு கொண்டே ஆகணும் அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. மக்களை பார்த்துட்டு போனாலும் ஏன் பார்த்துட்டு போறாருன்றீங்க, பார்க்காம சைலண்டா போனாலும் என்ன மீட் பண்ண மாட்டாரா, பண்ணையாரா, உள்ள உட்காந்துருப்பாரான்னு கேக்குறீங்க. உங்களுக்கு எப்படி எல்லாம் பண்ணணும் நீங்களே ஆன்சர் பண்ணுங்க. இன்னொரு யூடியூபர் அவர் என்ன பண்றாரு, எனக்கு ஒரு பேர் சொல்ல விருப்பம் இல்லைங்க. அவர் வந்து அவருக்கு இந்த சினிமா இண்டஸ்ட்ரினாலே பிடிக்காதான், சினிமால நடிக்கிறவங்களை கண்டாலும் பிடிக்காதான், வெறுப்பா இருக்குமா. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஏன் இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வர தகுதியானவங்க கிடையாது. பூத் கமிட்டியில வந்து ஒரு ரசிகர் சொல்றாரா, நான் பூத் கமிட்டினா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் விஜய் அவர்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர், இந்த மாதிரி வரலாமா அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு பூத் கமிட்டி மாநாடுனா என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்ச பூத் கமிட்டி மாநாடுன்னு ஒண்ணு நடக்குதுன்னு எனக்கு இப்பதாங்க தெரியும். எத்தனை அரசியல் கட்சிகள் அவங்க பூத் கமிட்டி மாநாடை இந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க. விஜய் அவர்கள் நடத்த பூத் கமிட்டி மாநாட்டை இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்துட்டு இருக்கேன். அவரை வந்து ஆங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, என்ன அப்ப ரஜினி அவர்களுக்கு மட்டும் நீங்க சப்போர்ட் பண்ணீங்களே அவர் அரசியல்ல நிற்கும் போது அப்படின்னு கேட்கிறாரு. உங்களுக்கு தான் சினிமான்றவங்களே பிடிக்காது, சினிமால நடிக்கிறவங்களே பிடிக்காது, அப்புறம் அவருக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்க? நானும் இவருக்கு இதுக்கு என்ன இவர் பதில் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அவர் சொல்றாரு, அவரும் சினிமா ப்ராப்ளம் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அதையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர், ஆன்மீகவாதி, ரொம்ப நல்ல குணம் உள்ளவர். அவர்கிட்ட போனா அவர்கிட்ட பேசும்போதே அவர் ஒரு ஈர்ப்பு இருக்கும், அந்த ஈர்ப்புலதான் நான் அவருக்கு அதை செஞ்சேன். எனக்கு புரியாத ஒரு விஷயம். உங்களுக்கு புரிஞ்சு பிடிச்சிருந்தாதான் அவர் நல்ல மனுஷரா சினிமால நடிச்சா கூட. அப்ப உங்களுக்கு பழக்கம் இல்லாத மனிதர்களா இருந்தா அவங்க வந்து கெட்டவங்க. திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இன்னொரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாரு. கோவை கோயம்புத்தூர் அப்போ வந்து சரவணம்பட்டியில நடந்தது. சரவணம்பட்டிக்கு அடுத்துதான் அந்த SNS காலேஜ்ல தான் அந்த பூத் கமிட்டி மாநாடு நடந்தது. நாங்க 5 வருஷமா சரவணம்பட்டியில இருந்துட்டு இங்கே இப்போ மாறி இருக்கோம். அங்க இருக்கிற மக்களை நான் கான்டாக்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி என்ன நடக்குது, கள நிலவரம் என்னவா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது மக்கள் எல்லாம் சார சாரையா ஓடிட்டு இருக்காங்க. வர்றாங்கன்னு தெரிஞ்சதுல இருந்து காலையில இருந்து அந்த தெருக்கு முன்னாடி வந்து நின்னுடுறதாவும் அத்தனை பேரும் போட்டோஸ் எல்லாம் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், அங்க இருக்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து போட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஏரியாவுக்கு வந்திருக்காரு, இந்த ஏரியாவுக்கு வந்திருக்காரு அப்படின்னுட்டு. இதுல வந்து மக்கள் வந்து சேரல, அது ஃபுல்லாவே ரசிகர்கள் தொண்டர்கள் நீங்க சொல்றீங்க. இவர் வந்து கெரியரோட உச்சத்துல இருக்கிறதால, யாரு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கெரியரோட உச்சத்துல இருக்கிறதால ஜனாதிபதி அவார்டு அஜித் அவர்கள் கொடுத்த மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. ஐயா, அந்த அவார்டை எதிர்பார்த்து இங்க இருக்கும்னு யாராவது சொன்னாங்களா என்ன? எனக்கு ஆஸ்கர் அவார்டு வரணும், எனக்கு ஜனாதிபதி அவார்டு வரணும், எனக்கு நேஷனல் அவார்டு வரணும்னு என்னைக்கும் அவர் நின்னதும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. ஏன் ரெக்கமெண்ட் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரெக்கமெண்ட் பண்ண முடியாதா இவங்களால எல்லாம்? அந்த மாதிரி ஒரு பர்சனா இருந்தா என்னைக்கும் வீட்டு முன்னாடி அத்தனை அவார்டும் வந்து நின்னு இருக்குங்க. நீங்க சொல்ற அந்த ஆபாசமா பேசுற ஆளுங்கன்றீங்களே, அவங்க ஏன் உங்க ஆளா இருக்க கூடாது? அப்படி அவங்க உங்க ஆளுன்னு தெரிஞ்சா ஈஸியா வெளியே மாட்டிப்பாங்கப்பா. ஐடி விங்குன்னு ஒண்ணு வேலை செய்யுது இல்லையா, டப்புன்னு மாட்டி தூக்கி போட்டுருவாங்க. கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ரசிகர்களையும் தொண்டர்களையும் அனில் குஞ்சுகள், அனில் வகைரான்னு சொல்லி பேசிக்கிட்டே தானே இருக்கீங்க. அனிலுக்கு ஒரே ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கட்டுமா? ரசிகர்கள் தொண்டர்களுக்கு இது நான் சொல்றது. உங்களை இனிமே யாராவது அனில் குஞ்சுகள்னாலோ அனில் வகைரானாலோ தயவு செய்து ஃபீல் பண்ணவே வேணாம். இல்ல அனில் எப்படிப்பட்டதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்க சொல்லுங்க அவங்கள. 40 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடில இருந்து வாழ்ந்துட்டு இருக்கிற உயிரினம். அணில்னால அவ்வளோ ஸ்பீடா ஏற முடியும். மனிதர்கள் கிட்ட போறாங்கன்னா நம்பிடாது, ஆனா நம்புச்சுன்னா அவ்வளவு பாசமா இருக்கும். அதோட கண்கள் வந்து 180 டிகிரி சுழலும். அதனால எந்த பக்கத்துல இருந்தாலும் யார் வராங்கன்னு ஈஸியா கண்டுபிடிக்க முடியாதால. ஏதாவது ஆபத்து வருது அப்படின்னா ஒரு சவுண்டு கொடுத்து அந்த சவுண்டு வர இடத்துக்கு அதை போய் பார்த்தோம்னா அந்த இடத்துல அந்த அணில் இருக்காது, அது எஸ்கேப் ஆயிட்டு இருக்கும், அது வேற இடத்துல இருக்கும். அணில்கள் ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு உயிரினம். அதே போல எதிரிகள் கிட்ட இருந்து ஈஸியா தப்பிச்சுக்க முடியும். எந்த இடத்துல வேணாலும் ஈஸியா அடாப்ட் பண்ணி வாழ முடியும்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதுல்ல. இன்னொரு முக்கியமான ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லட்டேன் அணில் பத்தி. இதை நீ பூமர்னு சொல்லிக்கோப்பா, எனக்கு பிரச்சனையே இல்லப்பா. ராமாயணம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் இது தெரிஞ்சிருக்கும். ராமர் காலத்துல ராமர் பாலம் கட்டும்போது நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அதாவது சுக்ரீவன், அது இல்லாம ஆஞ்சநேயர், இவங்க எல்லாம் அந்த கல் எடுத்து போட உதவி பண்ணும்போது குரங்கு இனங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அணில்கள் கூட தன்னோட பங்குக்கு குட்டி குட்டி கல் எடுத்துட்டு போய் போட்டுச்சான். அதை பார்த்து ராமர் வந்து அது மேல இப்படி தடவி விட்டதாகவும் அது மேல இருக்கிற 3 கோடுகள் அந்த ராமர் போட்ட கோடுகள்னு சொல்லுவாங்க. இவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்கு அணில்ல. நீ ஈஸியா அணில் சொல்லிட்டு போயிடுறீங்க. இனிமே எவனாவது அணில் குஞ்சு சொன்னானா இல்ல அணில் வகைரஸ்னா ஆமாடா போடான்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் அதுல இருந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்தை தேடி எடுத்துட்டு போயிட்டே இருங்கப்பா. முக்கியமா இன்னொரு விஷயம், இப்ப நான் சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தயவு செய்து கட்டுப்பாடோட இருங்க. இதை வந்து முதல்ல இருந்தே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் இப்ப தன்மையா அன்போட சொல்லிட்டு இருக்காரு. நாளைக்கு அவர் கண்டிப்போட கட்டளையிட்டு சொன்னாருன்னா ரொம்ப வருத்தப்படுவோம். நம்ம எல்லாரோடைய துணையும் அவர் கண்டிப்பா முக்கியம். அப்படி இருக்கும்போது அவருக்கு நம்ம எல்லாருக்கும் அவர் எப்படி முக்கியமோ அவருக்கும் எல்லா ரசிகர்களும் தொண்டர்களும் முக்கியம். அப்போ திட்டணும்னா 2 நிமிஷம் வேலை, ஆனா ஏன் திட்ட வைக்கணும்ன்றது என்னோட கேள்வி. தயவு செய்து ஒரு கண்ட்ரோலை மெயின்டைன் பண்ணணும்னா எல்லா இடத்துலயுமே இதை விட கட்சியை மேலோங்கி எடுத்துட்டு போக யாராலையுமே முடியாது. அவ்வளோ நல்ல விஷயங்கள் நல்ல வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும் போது ஒரு கரும்புள்ளி மாதிரி எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? கட்டுப்பாடு இல்ல, எல்லாம் எங்க இருந்தா அவங்க குதிக்கிறாங்க அப்படின்ற விஷயம். இது ஏன் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது? நம்ம மனசுல இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? ரசிகர்களா இருந்தாலும் தொண்டர்களா இருந்தாலும் நம்ம பண்ற ஒரு சிறு தவறு அவரை தான் கை காட்டும். நான் பல தடவை சொல்லிட்டு இருக்கேன். இனிமே அவரை நம்ம கண்டிப்போட ஒரு விஷயம் கட்டளையிட்டு சொல்ற அளவு கொண்டு போய் விட்டுறாதீங்க. நீங்களே முன்னாடி சுதாரிச்சுக்கிட்டு நம்ம இந்த வேலைகளை செஞ்சோம்னா அவருக்கு வந்து பிடிக்கும், அவர் வந்து இதை தான் எதிர்பார்க்கிறாரு, கட்டுக்கோப்பா இருக்கணும்னு நினைக்கிறார், கட்டுக்கோப்பா இருப்போம். சின்ன பசங்க ஆல்ரெடி அடிக்ட் ஆயிருப்பாங்க, அவங்களும் ரசிகர்களா இருக்கிற சான்சஸ் உண்டு. அவங்களையும் நல்வழிப்படுத்துங்க, வழிக்கு கொண்டு வாங்க, கட்டுப்பாடோட இருக்க கத்துக் கொடுங்க. தயவு செய்து அரசியலை வந்து ரொம்ப நல்ல விஷயமா எடுத்துட்டு போக பழகணும். அரசியல்னா இதுதான், இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மாற்று அரசியலை காட்டுவோம். தமிழக வெற்றி கழகத்துக்காக ரசிகர்களும் தொண்டர்களும் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.